வைத்த தீவண்ணனே. பேயுரு தோகி பங்கன் விடமுண்ட கண்டன் மிக நல்ல வீணு தடவி மாசரு திங்கள் கங்கை முடிவேல் அணிந்து நுழவே புகுந்த தரான் ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனிபாம்பிட்டபுடனே ஆசரு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவருக்கு மிகவே. குளித்த பருவமும் கோவை செவ்வாயில் குமிழ் செரிப்பும் பழுத்த சடையும் பவளம் போல் மேனியில் பால் வெந்நீரும் இனித்தமுடன் எடுத்த பொற்பாதமும் காணப்பெற்றால் மனித்த பிறவியும் வேண்டுவதேன் மாநிலத்தே. பாலுக்கு பாலகண்டபிரான் மாலுக்கு சக்கரமண்டு அருள் செய்தவண்ணே தில்லைக்குள் ஆழிக்கம் அந்தணர்கள் வாழ்கின்ற சிற்றம்பல வேடமாக பாவித்தே நட்டம் பயில வல்லானுக்கே பல்லாண்டு பல்லாண்டு கூர்தமே. உலகெல்லாம் உணர்ந்து ஓதற்கரியவன் நிலவுலாவிய நீர்மலை வேடியன் அழகில் சோதியன் அம்பலத்தில் ஆடுவான் மலர்ச்சிலம்படி வாழ்த்தி வணங்குவான். தனம் தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தளர்வரிக்கா மனந்தரும் தெய்வ வடிவோ தரும் நெஞ்சில் வஞ்சமில்லா இனந்தரும் நல்லெல்லாம் தர அன்பர் என்பவர்க்கே கணம் தரும் பூங்குழலான் அபிராமி கடைக்கண்களே. பூத்தவளே புவனம் பதினான்கையும் பூத்தவளே புவனம் பதினான்கையும் பூத்த வண்ணம் காத்தவளே பின்கறந்தவளே கரகண்டனுக்கு மூத்தவளே மூவாமூந்தற்கை இளையவளே மாற்றவளே மற்றென்றிகோர் தெய்வம் பந்திப்பதேன். ஏறுமையுளேறி விளையாடு முகமொன்று ஈசருடன் ஞான மொழி பேச முகமொன்று கூறுமடியார்கள் வினை தீர்த்த முகமொன்று மாறுபட சூரரை வதைத்த முகமொன்று வள்ளியை மனமுணர வந்த மனமொன்று ஆறுமுகமானவர்கள் நீ அருள வேண்டும். ஆதி அருணாச்சலத்தில் அமர்ந்த பெருமாளே. நான் என் செய்யும் இழுதான் என் செய்யும் இடைநாடி வந்த கோள் என் செய்யும் கொடுங்கூற்ற வந்தான் என் செய்வான். குமரேசன் இருதாலும் சலங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றிடவே. முருகா சரணம் முருகா சரணம் முருகா முருகா முருகா.
மாண்புமிகு வழாது பெய்க, வடிவளம் சுரக்க, மன்னன் கோன்மறை அரசு செய்க, குறைவிலாது உயிர்கள் வாழ்க, நான்மறை அறங்கள் ஓங்க, நற்றவம் வேள்வி மல்க, மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக, மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். ஹரஹர நம பார்வதி பதையே. தென்னாடுடைய சிவனே போற்றி, ஏகம்பத்துரையந்தாய் போற்றி, அலாய் போற்றி, கா- காவாய் கடகத் திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. ஸ்டெப்.